Welcome to my channel. இப்போ நம்ம யாரை பற்றி பேச போகிறோன்னா, நம்ம குடியரசனை பற்றி பேச போகிறோம். அவரை பற்றி பேசுறதுக்கு என்ன இருக்குது? காலையிலேருந்து எந்த வேலைக்கும் போகிறதில்ல, வருஷம் பூரா எந்த வேலைக்கு போகிறதில்ல, எப்போவுமே எந்த வேலைக்கு போகிறதில்ல. ஆனால் நேற்று ஒரு வீடியோ போட்டிருப்பார், நான் வேட்டைக்கு போகிறேன், வேட்டைக்கு போயிட்டு வந்து பேசுகிறேன் அப்படிங்கிறாரு. நான் கூடி இவர் புலி வேட்டைக்கோ இல்லை மான் வேட்டைக்கோ இல்லை சிங்க வேட்டைக்கு தான் போகிறேன்னு நினச்சேன். ஆனால் வேட்டைக்கு போகிறேன்ட்டு எங்கே போகிறாருன்னா ஏதோ அவங்க ஃப்ரெண்டோட தோட்டமாமா. சரி, தோட்டத்துக்குள்ளே போனால் ஏதோ அக்ரி வீடியோ தான் நான் போடுவேன்னு நான் பார்த்தேன். போகிறாங்க 3 பேர். ஆனால் இவர் குடிக்கலின்னு சொல்கிறாரு. அது எனக்கு தெரியலிங்க. நம்ம குடித்தா தான் இவரை பற்றி சொல்லுவேன். இவரை பற்றி நான் பொய் சொல்லி விளம்பரம் தேடுற ஆள்லாம் கிடையாது. அப்புறம் போகிறாரு, கறி எடுக்கிறாரு, அது பூரா ஆட்டுக்கறி. அப்புறம் ஒரு 3 பேர் அவங்க போதை போட்டிருப்பாங்களாட்டுக்குது. இவர் போதை போட்டாரோ இல்லையான்னு எனக்கு தெரியல. ஒரு சில பேர் கமெண்டில் வந்து நீங்கள் குடிக்காமல் இருக்கிறதா அப்படி அப்படின்ட்டு அப்புறம் பேசுகிறாரு. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் வந்து ஆட்டுக்கறி எடுத்துருக்குறோம், நாங்கள் என்ஜாய் பண்ணுறோம். இவர் எந்த வேலைக்கும் போகிறதில்ல, என்னமோ உழைச்சி சாப்பிட்டு கறி எடுத்து சொல்லி அதில் வந்து என்ஜாய் பண்ணுற மாதிரி சொல்கிறான்னு கேட்டால் அதெல்லாம் கிடையாது. காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் வீடியோ எடுக்கிறதா வேலை. இலவச வருமானம் பார்த்துட்டு அதில் வந்து ஆடம்பர வாழ்க்கை அது இது பண்ணுறது வேலை. அப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்க கறி எடுத்துக்கொண்டு என்ன சொல்கிறாரு, இந்த நாய் பாருங்க எச்சையில் திங்கிற நாய் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தகாத வார்த்தையெல்லாம் சொல்லி வீடியோ போடுவான்னு பார்த்தா இவர் ஒருத்தர் தான் போடுவார். ஆனால் இவருக்கு வந்து இந்த கெட்ட வார்த்தை, இந்த குடிச்சிட்டு வீடியோ போடுறது, இந்த கறி திங்கிறது, கறி இல்லாத இவருக்கு ஒன்றுமே கிடையாது. என்ன அந்த கறி எப்படி இருக்கிறன்னா உழைச்சி எடுக்கிறாரு, உழைச்செல்லாம் எடுக்கிறது கிடையாது. அப்புறம் நீங்களும் வந்து ஒரு மாதத்துல இந்த மாதிரி ஜாலியாக என்ஜாய் பண்ணுங்கள். எல்லோரும் உழைச்சி வர வருமானத்தில் ஜாலி பண்ணுவாங்க. ஆனால் இந்த ஆள் பார்த்தீங்கன்னா உட்காந்துட்டு வீடியோ போட்டு போட்டு ஒன்றா குடிக்கிறது, இல்லைன்னா யாராவது கெட்ட வார்த்தையில் திட்டுறது, இல்லைன்னா சப்ஸ்கிரைபரை தகாத வார்த்தையில் திட்டுறது, அது சொல்லி ஒரு வீடியோ போடுறது, அப்புறம் கறி எடுத்துன்னு வீடியோ போடுறது. மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா இந்த ஆள் ஒரு ஒழுக்கம் இல்லாத ஆளுங்களுக்கு நேற்றும் ஒரு உதாரணம். அங்கே 3 பேர் உட்காந்துட்டுக்கிறாங்க. அவங்க போதையில் இருக்கிறவங்க நல்லா தெரிஞ்சு போச்சு. அவங்கள என்ன சொல்கிறாருன்னா, இந்த நாய் வாருங்க, இந்த மயிலாண்டி வாருங்க, அப்புறம் எச்சலையறதுங்க குப்பையில் இருக்கிற எச்சலையறதுங்கிற நாயினா அவருக்கெல்லாம் கேவலமாக இல்லையான்னு கேட்டால் எனக்கு தெரியலிங்க. அது அவர் தான் பார்க்கணும். யூடியூப்பில் எத்தனை பேர் பார்த்துருப்பாங்க. இந்த ஆள் உழைக்காத வர்க்கத்தின் ஒரு அவார்டு கொடுக்கணுன்னா இவரை கொடுக்கலாம். ஒரு தோட்டத்தில் உட்காந்துட்டு ஒரு அக்ரி சம்மந்தம் வீடியோ போடலாம், ஒன்றும் தப்பில்லை. போகிறாரு கறி எடுக்கிறதுங்கிறது ஒரு பெரிய உலக அதிசயமானு கேட்டால் இவங்களுக்கு அதிசயமாக தான் இருக்குன்னு நினைக்கிறேன். ஏன்னா இவருக்கு வர்றது பூரா இலவச வருமானம் தான். அதில் உட்காந்துட்டு 3 பேர் உட்காந்துட்டு வீடியோவில் போய் காட்டிட்டு டேய் கம்முன்னு இருக்குடா, டேக் ஆப் எடுக்கணும், டேக் ஆப் 3 டைம் டேக் ஆப்னா இவர் என்ன சினிமாவை எடுக்கிறாரு? யூடியூப்பில் இலவச வருமானம் வர்றதில் வீடியோ எடுக்கிறாரு, அதில் வர்ற டேக் ஆஃப் வேறு. இல்லை இவர் டேக் ஆஃப் எடுக்கலின்னா யாருக்கும் தெரியாதான்னு கேட்டால் இவர் என்னமோ நாம் பேசுகிறதெல்லாம் அப்படியே சப்ஸ்கிரைபரை வந்து வாழ்த்து மழை பொழிவாங்கன்னு கேட்டால் ஒரு ஒழுக்கமற்ற செயல்னால் இவரை சொல்லலாம். அந்த கறி திங்கிறது ஒரு பெரிய உலக அதிசயமாக கேட்டால் இவருக்கு வர்றது பூரா இலவச வருமானம். அப்புறம் அண்ணா சாப்பாடு இருந்தால் நல்லாயிருக்கு, நான் போய் சாப்பாடு வாங்கிட்டு வந்துடுறேன். எங்கேயாச்சும் பார்த்துக்கிறீங்களா? காலையிலேருந்து ஒவ்வொருத்தர் எவ்வளோ கஷ்டப்பட்டு பாடுபட்டு உழைச்சி திம்பாங்க. ஆனால் இந்த ஆள் உட்காந்துட்டு யூடியூப்பு, ஃபேஸ்புக்கு, இன்ஸ்டாகிராமே வாழ்நாள் ஃபுல்லாக இந்த வலைதளத்தை நம்பி குடும்பம் நடத்துகிறாருன்னா என்ன சொல்கிறது? இந்த மாதிரி ஆளுகளை என்ன சொல்கிறதுன்னு கேட்குறேன். அது இன்றைக்கி உழைக்கிற ஆளுகளுக்கெல்லாம் மதிப்பு கிடையாது, ஒரு விவசாயிக்கும் மதிப்பு கிடையாது. ஆனால் இந்த மாதிரி குடியாரருக்கு மதிப்புன்னா அப்போ வலைதளத்தில் எந்த மாதிரி நோக்கி போயிட்டுக்கு நீங்களே யோசிங்க. அவங்க சப்ஸ்கிரைபர்லாம் அண்ணா இப்படியே போடுங்கண்ணா, அண்ணா சூப்பருங்கண்ணா, அண்ணா ஆகாண்ணா. ஆனால் இவங்க சொந்தக்காரெலாம் வந்து இந்த மாதிரி வீடியோ குடிக்கிற வீடியோவில் பார்த்தா ஒன்றும் சொல்ல மாட்டேங்க கேட்டால் எனக்கு தெரிஞ்சு அவங்க சொந்தக்காரர் அதிகமாக காட்டினதில்லை வீடியோவில். அவங்க பெரியப்பா பெரியம்மா மட்டும்தான் காட்டியிருக்காங்க. அப்புறம் அவங்க ஒய்ஃபு வந்து எதுவும் காட்டிக்க மாட்டாங்க, வீடியோவெல்லாம் பார்க்க மாட்டாங்க. அவங்க ஒய்ஃபோட சொந்தக்காரர் இந்த வீடியோ போல் நம்ம புருஷன் ஒரு இடத்துல ஒழுக்கமாக இருந்தால் தான் நம்ம அவங்கள பற்றி பெருமையாக பேசணும். இவங்க புருஷன் ஒழுக்கமானு கேட்டால் அதெல்லாம் இந்த அம்மா பார்க்காது. இந்த அம்மாவுக்கு தேவை ஜாலி, ஆடம்பர வாழ்க்கை, கறி சாப்பாடு. அப்புறம் அப்பப்போ வாக்கிங் வேறு வர நாங்கள் வெயிட்லெஸ் குறைக்கிறோன்ட்டு வாக்கிங் போவாங்க. அப்புறம் நம்ம வாக்கிங் போகணுன்னா நாம் வந்து டயட் கண்ட்ரோல் பண்ணணும். ஆனால் அந்த அம்மா சாப்பிட்றது பூரா நான்வெஜ் தான். 2 வட்டால் மீன், 3 வட்டால் மீன், கறி, நாட்டுக்கோழி இப்படி பண்ணிட்டு போய் வெயிட்லெஸ் குறைப்பான்னு பார்த்தா வலைதளத்தில் இவங்க போடுறதா ரூல்ஸு நியாயம். அப்புறம் அடுத்தவங்க இவங்கள பற்றி பேசும்போது கொந்தளிச்சுட்டு பேசுவாங்க. உங்களுக்கு அறிவு இல்லையா, இவங்க வேறு வேலை இல்லையா, இவங்கள பற்றியே அப்படியே வீடியோ போடுறீங்க அப்படின்னு போங்க. மொத்தத்தில் இந்த ஆள் நேற்று போய் ஒரு தோட்டத்தில் போய் கறி தின்னு ஆட்டம் போட்டு அது வெறும் பெருமையாக வேறு பேசிக்கிறாரு. அப்புறம் மழையில் நனைஞ்சிட்டு வந்துட்டுக்கிறேன். ஒரு வேலைக்கு போயிட்டு மழையில் நனைஞ்சிட்டு வந்தால் நம்ம எதாவது சொல்ல, ஓ காலையிலேருந்து இவர் கஷ்டப்பட்டுக்கிறாரு, காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் கறி தின்னு ஆட்டம் போட்டு மழையில் நனைஞ்சிட்டு வந்துட்டுக்கிற அதே வேறு பெருமையாக சொல்கிறாங்க. அதுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் முட்டு கொடுக்குறான்னா அவங்களுக்கு சுய அறிவு இல்லாத சப்ஸ்கிரைபர் தான் நான் சொல்லுவேன். அங்கே அந்த கறி திங்கிற இடத்துல பூரா தகாத வார்த்தை தான். ஏன்டா நாயே மயிறு எச்சலை இப்படியெல்லாம் பொறுக்கி திங்கிற அப்படின்னு கேட்டால் இவருக்கு வாயில் நல்ல வார்த்தையே வராது. இவர் காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் அந்த சமையல் கட்டுக்குள்ளேயே தான் இருக்கிறாரு. அப்புறம் உங்களுக்கு வேண்டதெல்லாம் நான் வாங்கி தரது இல்லையா? எப்படி வாங்கி தரீங்க? இலவச வருமானத்தில் என்னமோ உழைச்சி வாங்கி தர மாதிரி இந்த ஆள் சொல்கிறாரு. இந்த ஆள் வாங்குகிற ஒரு முட்டாயும் கூடி இவருக்கு சொந்தம் கிடையாது. அதாவது இவ்வளோ வலைதளத்தில் உட்காந்துட்டு உழைச்சி உழைச்சி உழைச்சுன்னா மக்களோட பணத்தில் வந்து உழைச்சி அதில் வருமானத்தை இவர் குடும்பம் நடத்திட்டு இருக்கிறாரு. இவர் வாங்குகிற எந்த பொருளும் இவருக்கு சொந்தமாகாது. நாம் வந்து காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் பாடுபட்டு கஷ்டப்பட்டு ஒரு பொருள் வாங்கினா அது நம்மளுக்கு சொந்தம். இவர் தான் யூடியூப்லேருந்து காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் வீடியோ போட்டு போட்டு மக்களோட பணத்தில் வந்து அப்படியே ஆடம்பர வாழ்க்கை. அப்புறம் பையனை ரிச்சாக வளர்த்த போகிறேன், ராயல்ட்டியாக வளர்த்த போகிறேன்ட்டு வீடியோ போட்டிருப்பாங்க. அவங்களுக்கு ஒரு கருத்து சொல்கிறேன். நேற்று சிவகாசியில் ஒரு நீதிபதி, அதாவது அரசு வக்கீல், அவர் அவங்க பையனை கொண்டு எங்கே சேர்த்திக்கிறாரு? சிவகாசி அரசு பள்ளியில் சேர்த்திக்கிறாரு. அது வந்து இன்றைக்கி நேற்று வைரல் ஆகிருக்குது. சிவகாசி அரசு பள்ளியில் சேர்த்திக்கிறாரு. ஒரு நீதிபதியை சேர்த்து பையனை அரசு பள்ளியில் தான் படிக்க வைக்கிறாங்க. ஆனால் இவர் பார்த்தீங்கன்னா, என் பையனை ஆடம்பரமாக வளர்த்த போகிறேன், ஏழையாக வளர்த்த மாட்டேன். அப்போ உங்களுக்கு ஏழைன்னா என்னென்னு எனக்கு தெரியல. எல்லோரும் ஏழையாக இருந்தால் பணக்கார ஆவார். இவர் எடுத்தோடனே வந்து வானத்தில் பறக்கணும்னு ஆசைப்பட்றாரு. அதாவது இந்த வருமானம் என்றைக்குமே நிலைக்காது. அப்புறம் அதை சப்ஸ்கிரைபர் பார்க்கும்போது உனக்கு வேறு வேலையில் அவங்க வீடியோ போட்டு அதை சம்பாதிக்கிறாங்க, நீ என்னன்னு கேட்பீங்க. அதே தான் நான் உங்களுக்கு கேட்குறேன். ஆனால் உங்களுக்கு நல்ல நல்ல வீடியோ போய் பாருங்கள். அந்த வீடியோவில் என்ன இருக்குது? 3 பேருக்கு வந்துட்டு அதில் 3 பேர் போதை போடுறாங்களாட்டுக்குது, இவர் போதை போடலையாட்டுக்குது அப்படின்னு இவர் சொல்கிறாரு. அதை நம்பலாமா நம்பலையாமான்னு எனக்கு தெரியல. நான் போதை போட்டால் தான் நான் சொல்லுவேன். மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா இந்த ஆள் கறி தின்னு குடிச்சிட்டு ஆட்டம் போட்டு கெட்ட வார்த்தை பேசிட்டு அப்புறம் கண்டென்ட்டுக்கு பேரில் குழந்தையுமே ஒய்ஃபையுமே வீடியோவில் காட்டிட்டு ஆடம்பர வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்கிறாருன்னா என்ன காரணம்னா, இவருக்கு தான் யூடியூப்பில் மாதம் மாதம் 1லேருந்து 1.5 லட்ச ரூபா வருமானம் வருது. அப்புறம் ஒரு 10 நாள் 4 வாரம் இருப்பார். டெய்லியும் குடிக்கிறாரு. அது வீடியோவில் காட்டுறதில்ல, அப்பப்போ ஃபேஸ்புக்கில் போட்டுக்கிறாரு, அது டெலீட் பண்ணிக்கிறாரு. அப்போ வைஃப் பார்த்தீங்கன்னா அதெல்லாம் கண்டுக்காது. என் புருஷன் ஒழுக்கமாக இருந்தால் ஒழுக்கம் இல்லைன்னா நம்மளுக்கு தேவை வருமானம், வருமானம் வந்தால் போதும், நம்மளுக்கு மான மரியாதை அதெல்லாம் தேவையில்லை. அப்போ இவர் நேற்று போய் அப்படி ஒரு வார்த்தை பேசியிருப்பார், எச்சலை அப்படி இப்படின்ட்டு. அதெல்லாம் இவங்க வைஃப் பார்த்தோன்னா அதெல்லாம் கண்டுக்காது. நம்மளுக்கு வருமானம் வருது இல்லைங்க, நீங்கள் என்ன வேணால் பேசிட்டு போங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு வந்து என்ன சொல்கிறாரு, அறிவில்லையா மென்டலு அப்படின்னு திட்டுறாரு. அது இவருக்கு புதுசெல்லாம் கிடையாது. வைஃபை என்ன வேணால் திட்டலாம். அடுத்தவங்க இவங்க கமெண்ட் பண்ணால் அவங்கள வசைப்படுவாங்க. ஏன்டா நீங்களாம் நல்ல குடும்பத்தில் பிறந்துக்க மாட்டிங்களா, எனக்கெல்லாம் எதுக்குடா பேட் கமெண்ட் பண்ணுறீங்கன்னா. ஃபஸ்ட்டு இந்த ஆள் ஒழுக்கமானு கேட்டால் இந்த ஆளுக்கு ஒழுக்கங்கிறதுக்கு என்னன்னே தெரியாது. அது என்ன எத்தனை ரூபான்னு கேட்டால் கடையிலையும் கூட விற்காது. அந்த மாதிரி ஒழுக்கம் இல்லாத ஒரு ஆள் தான். மொத்தத்தில் இவங்க சேனலில் பார்த்தீங்கன்னு வச்சுங்க, ஒன்றுமே இருக்காதுங்க. என்ன இருக்குதுங்க? 365 நாள் வீடு குழந்த இதுதான். ஒரு வீட்டில் குழந்தைங்க இருந்தால் எல்லாமே பண்ணு. ஒரு சமையல் கட்டில் நீங்கள் என்ன செய்வீங்க? காலையில் வந்து சாப்பாடு இட்லி செய்வீங்க, மத்தியானம் சாப்பாடு செய்வீங்க, நைட்டு நான்வெஜ் தான் செய்வீங்க. ஆனால் இவங்க வீட்டில் 365 நாளில் 300 நாள் நான்வெஜ் தான். கடமைக்கு ஒரு 10 நாள் வெஜிடேரியன் செய்வாங்க. மொத்தத்தில் இந்த மாதிரி ஆளு சேனல் நீங்கள் பார்க்குறீங்கன்னா உங்களுக்கு அறிவு எப்பவுமே வராது. ஏன்னா நம்ம வந்து உழைச்சி சாப்பிட்டா பரவாயில்ல, அது வாழ்நாள் ஃபுல்லாக வந்து வலைதளம் மட்டும்தான் போகுது, வேறு எந்த வருமானமும் வேண்டாம், அதுலேயே நம்மளுக்கு வருமானம் வருது. நம்ம வந்து பார்க்குறக்கு வீடியோ பார்க்குறக்கு ஒரு முட்டாள் மக்கள் இருக்கிறாங்க, அது போது. எதிர்க்கிறதுக்கு ஒரு கூட்டம் இருக்குது, அவங்க எதிர்த்தா நாம் வந்து கெட்ட வார்த்தை திட்டிட்டுனா அது சரியாக போயிடும், இனி நம்மளை பேட் கமெண்ட் பண்ண மாட்டாங்க அப்படின்னு இவர் நினச்சிட்டு இருக்கிறாரு. வலைதளத்தில் இவர் எத்தனை நாள் நிலைக்கிறாரு நானும் பார்க்குறேன். மொத்தத்தில் இலவச வருமானம் ஒரு நாளுக்கும் ஒரு காதும் ஒரு நாளும் நிலைக்காது. மொத்தத்தில் சிந்திப்பு என்பது நிறைய இருக்குது. இந்த மாதிரி புதுசாக ஒரு சேனல் ஒன்று ஓப்பன் பண்ணிக்கிறாங்க, இனிகா பிளாக்ஸ்ன்னு. அவங்களுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அது ஒரு ஆன்மீக சேனல் தான், அது ஒரு வளர்ந்த ஒரு சேனல். அந்த மாதிரி சேனலை நீங்கள் ஊக்குவீங்க. அவர் வந்து அக்ரி சம்மந்தமாக வீடியோ சம்மந்தமாக போட்டு வீடியோ போட்டுக்காரு, இனிகா பிளாக்ஸ்ன்னு சொல்லிவிட்டு. அது நல்ல நல்ல வீடியோ தான், அக்ரி சம்மந்தமாக தான் வீடியோ போட்டுக்கிறாரு. நான் லிங்க் கொடுக்குறேன், அவங்களையெல்லாம் ஊக்குவிங்க. அது என்னோடய சேனலை நான் பார்க்கொண்டு ஒரு காலத்துலையும் சொல்ல மாட்டேன். என்னோடய சேனலை நான் எப்படி வேணால் டெவலப் பண்ணுவேன். நான் வலைதளத்தை நம்பிக்கை கிடையாது. எனக்கு தொழில் இருக்குது, எனக்கு பிஸ்னஸ் இருக்குது, எனக்கு வேலை இருக்குது. இவரை மாதிரி வீட்டில் உட்காந்துட்டு வாய் ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க, எல்லோரும் எப்படி இருப்பாங்க, எல்லோரும் உழைச்சி தான் சாப்பிடுவாங்க. இந்த ஆள் மாதிரி வெட்டியாக உட்காந்துட்டு குழந்தைய காட்டிட்டு ஒய்ஃபை சாப்பிட்றத காட்டிட்டு வீடியோ போட்டிருக்க மாட்டாங்க. அந்த இனிகா பிளாக்ஸை அந்த சேனலுக்கு நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அவர் வந்து ஒரு ஆன்மீக சேனல், ஒரு விவசாய சேனல் தான். அவரை மாதிரி நபருக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள், அப்படியாவது நல்லாயிருக்கும். மொத்தத்தில் இந்த மாதிரி ஆளுகள் வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எந்த காலத்துலேயும் அறிவு சுய அறிவே வராது. உழைக்காமல் உட்காந்துட்டு வீடியோ போட்டு போட்டு வருமானம் பார்க்கணும்னு முடிவு பண்ணிட்டார். அவர் ஒரு வீடு எப்போ வீடு கட்ட போகிறான்னு தெரியல, நல்லா சப்ஸ்கிரைபர் மூலம் பணம் அந்த கடைசியில் காட்டு வராட்டுக்குது. அதுக்கு ஒரு வீடியோ போடுவார். ஓகே, அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.